Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். Sweet bonda. இது டீ கடையிலலாம் ரொம்ப ஃபேமஸாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு கப்பு வந்து பவுட்ரு பண்ண சுகர் எடுத்துக்குங்க. சுகரை வந்து மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி மெஷர்மெண்ட்டு அள கப்பில் வந்து ஒரு கப்பு அளந்து எடுத்துக்குங்க. ஒரு கப்பு பவுட்ரு சுகருக்கு ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கணும். ஒன்று is to ரெண்டுன்னு. சில சுகர் வந்து இனிப்பாக இருக்கும், சிலது வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது வந்து ஒன் is to ரெண்டு அப்படிங்கிற அளவில் இதை எடுத்துக்கிட்டு ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் இனிப்பு சுவையை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா கிள்ளி போண்டா கிள்ளி போடுற அளவுக்கு அந்த மாவை வந்து பதமாக அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதை ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. ரெஸ்ட்டில் விட்டிங்கன்னா தான் அது நல்லா ஃபர்மெண்ட் ஆகி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக போண்டா வரும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே செஞ்சிங்கன்னாக்கா அவ்வளோ சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால் அதை நல்லா போண்டா கிள்ளி போடுற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அது ஒரு ப அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு போண்டா. அதை திருப்பி இப்போ அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மாவு வந்து இந்த அளவில் தான் இருக்கும். அப்போ தான் நீங்கள் கிள்ளி போடும்போது அந்த சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி இலகலாக பிசைஞ்சிக்கிங்க. அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து போண்டா நல்லா முழுகி வேகிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க, போதும். சேர்த்துட்டு இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி அதில் வந்து சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. இது வந்து நம்ம ஸ்வீட் சேர்த்துருக்கிறதுனால மேலே வந்து கருப்பாயிடும், கரிஞ்சிடும், உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால் இதை வந்து நம்ம சிம்மில் வச்சே தான் குக் பண்ணணும். சிம்மில் வச்சு இந்த நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே இதை வந்து எடுத்துக்குங்க. இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.